Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக வைக்கிறது எப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஆயில் சேர்த்து நல்லெண்ணெய் சேருங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பொடி வெங்காயம் சேர்த்துக்கணும். இதுக்கு பல்லாரி சேர்த்தா நல்லாவே இருக்காது. சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வெந்தால் போதும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக ஒரு 10 பல் பூண்டும் சேர்த்து நல்லா வெங்காயத்து கூட நல்லா வதக்கணும். ரெண்டுமே ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்னதாக கட் பண்ணி அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வதக்குனா போதும். இப்போ நம்ம இது கூட மசாலா பொடியெல்லாம் சேர்க்க போகிறோம். நம்ம வீட்டிலே வறுத்து அரைச்சினாலும் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் வந்து வறுத்து திரித்து வச்சுருக்கிற பொடி தான் சேர்க்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்து, அப்புறமா மிளகாய் பொடி வந்து ஒரு தேவை, நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கணும். சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கணும்னா அந்த எண்ணெயில் கொஞ்சம் அந்த பொடி எல்லாமே இந்த பச்சை வாசனை போகும். ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். அதுக்கப்புறமா புளி வந்து நம்ம கரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கணும். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டே புளி சேர்க்காம இந்த ஸ்டேஜில் சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம புளி வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சில பேருக்கு புளிப்பாக இருந்தால் பிடிக்காது. ஆனால் மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம புளி ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வர ஸ்டேஜ் வர வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா ஒரு கொதிக்கணும், மசாலா வாடை எல்லாமே போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். நம்ம தேங்காய் வந்து சேர்க்கறது சேர்க்காததுலாம் அவங்க இஷ்டம்தான். தேங்காய் சேர்த்தும் பண்ணலாம், தேங்காய் சேர்க்காமையும் பண்ணலாம். தேங்காய்க்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றி கூட பண்ணலாம். தேங்காய் பால் ஊற்றி பண்ணாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சேர்த்து தான் பண்ண போகிறேன். தேங்காய் சேர்த்து ரொம்ப கொதிக்க விடாமல் ஒரு கொதி லைட்டாக வந்ததும் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன் பீஸ் எல்லாமே உள்ளே போட்டு, மீன் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் தான் ஆகும். அதுக்கு மேலே விட்டோன்னா அந்த பீஸ் எல்லாம் தனித்தனியாக கலண்டு கரைய ஆரம்பிச்சிடும். அதனால் ரொம்ப கொதிக்க விடாமல் ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்து இறக்கிட்டா மீன் வந்து பீஸ் வந்து தனித்தனியாக சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரியே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ எனக்கு நல்லா வெந்துருச்சு.
எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு மீனெல்லாம் நல்லா வெந்து கரெக்டான பதம் வந்துருச்சு எனக்கு. இப்போ நான் வந்து இது கூட தாளிக்க போகிறேன். அது வந்து ஆப்ஷனல் தான். எனக்கு வந்து தாளித்தா ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து எனக்காக நான் தாளிச்சிக்கிறேன். தாளிக்கிறது எப்போதும் போல் கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளிக்கணும். ஆனால் மீன் குழம்புக்கு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து தாளித்தா நல்லா மணமாக இருக்கும். ஒரு காரசாரமான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே மீன் குழம்பு மறுநாள் வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த லைட் சூடோட சாதம் கொஞ்சம் குழைவா வச்சு அது கூட சேர்த்து அந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அது ஒரு தனி டேஸ்ட்டாகவே இருக்கும். எங்கள் வீட்டு ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வச்சு எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.